என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தியை பத்தி தான் பார்க்க போறோம். விநாயகர் பெருமான் சதுர்த்தி எந்த தேதியில வருது, என்ன கிழமையில வருது, எந்த நேரத்துல விநாயகர் பெருமானை வழிபட்டால் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும், விநாயகர் பெருமானுக்கு அந்த அஞ்சு பொருள் என்ன அவருக்கு நம்ம கொடுத்தால் அவர் எப்படி மகிழ்ந்து நமக்கு என்ன வரம் கொடுப்பார், அதையும் நம்ம சிறப்பா இதுல பார்க்க போறோங்க. அதே போல பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியை எனக்கு நீ சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஔவையார் ஸ்துதி ஒண்ணு பாடி அழகான அந்த மூன்று சங்கத்தமிழ வரமா கேட்பார். அதை பத்தி நம்ம ஒரு விளக்கமா நம்ம பார்க்கலாம். இப்ப விநாயகர் பெருமான் சதுர்த்தி அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், முன்கூட்டியே வீடெல்லாம் சுத்தி சுத்தம் பண்ணிட்டு பூஜை அறையெல்லாம் ரெடி பண்ணி சுவாமியெல்லாம் சுத்தம் அவருக்கு அலங்காரம்லாம் செஞ்சு வச்சிருவோம் இல்லையா, வீட்டுல இருக்கக்கூடிய. அப்புறம் என்ன செய்வோம், ஒரு பிள்ளையார் ஒண்ணு நம்ம வாங்குவோம். மண் பிள்ளையார், களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையார். இதுதாங்க ரொம்ப விசேஷம். எல்லோருடைய இல்லத்திலும் நம்ம என்னதான் விக்கிரகங்கள் உருவப்படங்கள் வச்சிருந்தாலும் விநாயகர் சதுர்த்தி அன்று நம்ம முன்கூட்டி என்ன பண்ணணும், களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையாரை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில அதுக்குன்னு ஒரு மணக்கட்டை ரெடி பண்ணி ஒரு பட்டு துணி விரிச்சு அது மேல பிள்ளையாரை நிறுத்தி வச்சு பிள்ளையாருக்கு அலங்காரம் செய்ய வேண்டும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்ன செய்வாங்க, அலங்காரம் செய்ய வேண்டும். அப்ப இந்த மண் பிள்ளையார் வழிபடக்கூடிய நேரம் ஒண்ணு இருக்கு இல்லையா, கோவில்கள்ல போய் வழிபடக்கூடிய நேரமும் இருக்கு. இதைத்தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம ரொம்ப பேர் பாக்குறாங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய நல்ல வீடியோக்கள், நல்ல விதமான தகவல் தான் உங்களுக்கு வந்து சேருங்க. கண்டிப்பா நம்ம வீடியோ அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, அப்படியே உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்ப விநாயகர் பெருமான் சதுர்த்தி எப்ப வருது? இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நமக்கு விநாயகர் சதுர்த்தி. நம்ம முதல் நாளே போய் பிள்ளையாரை வாங்கி நம்ம வீட்டுல களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையாரை வாங்கி வீட்டுல வச்சிடலாம். வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கோலமெல்லாம் போட்டு அன்னைக்கு வந்து நம்ம சைவமா தானே இருப்போம். அப்ப விநாயகருக்கு நம்ம என்னெல்லாம் படைக்கணும் அதை முக்கியமா சொல்லியிருப்பேன். அஞ்சு பொருள் நான் சொல்லக்கூடிய அந்த அஞ்சு பொருள் விநாயகருக்கு நீங்க கொடுக்க வேண்டும். இதை மட்டும் கவனமா எழுதி வச்சுக்கிறேங்க. மத்தது நம்ம இஷ்டம் போல எவ்வளவு வேணுமாலும் கொடுக்கலாம். நம்ம கொடுக்க கொடுக்க அவர் வாங்கிக்கிட்டே இருப்பார். அவர் பெரும் கடலுங்க, விநாயகர் பெருமான் பெரும் கடல். கொடுத்தார் அப்படின்னா கொடுத்துக்கிட்டே இருப்பார் அவரும். அப்ப விநாயகர் பெருமான்கிட்ட எப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம கேட்கணும், அதுவும் ரொம்ப முக்கியங்க. இப்ப ஔவையார் ஒரு ஸ்துதியில பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் எப்படி சொல்லியிருப்பாங்க, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும். என்னங்க இந்த நாளும்?
இந்த நாலு பொருளை விநாயகர் பெருமானே நான் உனக்கு தர்றேன், நீ எனக்கு பேரம் பேசியிருக்காங்க பாருங்க. அப்பவே விநாயகர் பெருமான்ட்ட இந்த நாலு பொருளும் இவருக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியும், இந்த நாலும் உனக்கு நான் தர்றேன், நீ எனக்கு அந்த சங்கத்தமிழ் மூன்றும் எனக்கு தா. அற்புதமா கேட்டிருக்காங்க. ஔவையார் வந்து காசு கேட்கல, பணம் கேட்கல, சொத்து கேட்கல, அவங்க கேட்டது அந்த சங்கத்தமிழ் மூன்றும் தான். அற்புதமான ஒரு சொல்லுங்க. சரி, இந்த நாலு பொருள் என்ன? பாலும் அப்படின்னா பசும் பாலுங்க. இதை நீங்க செய்யுங்க. அன்னைக்கு வந்து உங்களுடைய இல்லத்துல இதை நீங்க ரெடி பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய பொருளை எழுதி வச்சுக்கிறேங்க. பசும் பால், தெளிதேனும், நல்ல சுத்தமான தேனுங்க, பாலும் தெளிதேனும். பாகும் அப்படின்னா என்ன? நம்ம வெள்ளத்தை காய்ச்சினா பாகு, வெள்ளை பாகுன்னு சொல்றோம் இல்லையா? அதனால வெள்ளத்தை காய்ச்சினோம்னா அதுல இருந்து ஒரு பாகு ரெடி ஆகும். அதை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிறலாம். பருப்பு, நீங்க என்ன உடைச்ச கடலை இருக்கு பாருங்க, பொட்டுக்கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, உடைச்ச கடலை. அந்த கடலையை நல்லா அரைச்சு மாவு போல ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த நாலு பொருளையும் ஒன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணி அவருக்கு படையல் நிவேதானமா கொடுங்க. அப்போ நீங்க கேட்க வேண்டியது என்ன? பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் உனக்கு படைச்சிருக்கேன் விநாயகர் பெருமானே, எனக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடு. எப்படி? நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடு, சந்தோஷத்தை கொடு, என்னுடைய குழந்தைகளுக்கு ஞானத்தையும் அறிவையும் ஆயுள் ஆரோக்கியத்தையும் கொடு அப்படின்னு கேட்டா போதும், விநாயகர் பெருமான் கண்டிப்பா கொடுப்பார். அந்த நேரத்துல போய் எனக்கு பணத்தை கொடு, நான் பெரிய கடனா இருக்கேன், எனக்கு கடனெல்லாம் தீர வேண்டும் அப்படின்னு போய் விநாயகர் பெருமான் கேட்காதீங்க, ஒருபோதும் கேட்காதீங்க. எனக்கு எதிரிகள் தொல்லை தாங்க முடியல, அவன் அழிஞ்சு போகணும், இதெல்லாம் விநாயகர் பெருமான் செய்ய மாட்டார், கண்டிப்பா செய்ய மாட்டார். உன்னுடைய அருள் கிடைச்சா போதும் விநாயகர் பெருமானே. அதாவது ஔவையார் மூன்று தமிழ் கேட்டாங்க இல்லையா? இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், அழகான மூணு தமிழுங்க. இதாங்க அவங்க கேட்டது. அற்புதமான ஒரு விஷயத்த எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் உனக்கு கலந்து நான் தருவேன், கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே எனக்கு நீ சங்கத்தமிழ் மூன்றும் தா. அற்புதமான அந்த தமிழ வரமா கேட்டிருக்கா. இப்படி நம்ம என்ன தமிழை இப்போதைக்குன்னு கேட்க முடியுமா? நமக்கு என்ன தேவை? நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, ஞானம். கேளுங்க, இதையே கேளுங்க, ஔவையார் சொன்னே கேளுங்க, அதுலயே எல்லாமே வந்துடும். அந்த மூன்று தமிழும் ஞானமாக, அறிவாக, ஆரோக்கியமாக நமக்கு வந்து சேரும். நம்ம அதானுங்க முக்கியம். இன்னைக்கு நோய் ஒரு பிரச்சனை வந்தா எவ்வளவு மருத்துவமனையில நம்ம போய் செலவு பண்றோம், குழந்தைகள் படிக்கலைன்னா எவ்வளவு கஷ்டப்படுறோம். இப்படி குழந்தைகளுக்கு ஞானத்தை கொடு விநாயகர் பெருமானே, அறிவை கொடு, ஆற்றலை கொடு, நோய் நொடி இல்லாத தீர்க்க ஆயுளை கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தாங்க இந்த விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி.
சரி, விநாயகர் பெருமானுக்கு என்ன அந்த அஞ்சு பொருள்? நம்ம எல்லாமே வைக்கலாம், இருந்தாலும் அஞ்சு பொருள் என்ன அப்படின்னா, மாலை நேர வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்க காலையில அலங்காரம் பண்ணி சந்தனம் போட்டு வச்சு பிள்ளையார் துண்டு அப்படின்னு கடைகள்ல கிடைக்கும், வெள்ளை கலர்ல இருக்கும், அது வாங்கி வச்சு சாத்தின்னு அவருக்கு ஆபரணங்கள் என்ன முடியுதோ நீங்க சாத்தலாம். இல்லை நீங்க கழுத்துல போட்டிருக்கீங்க இல்லையா சொர்ணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நல்லா பன்னீர்ல தண்ணீர்ல அலம்பிட்டு போட்டு அதுக்கப்புறம் மறக்காம எடுத்து வச்சுக்கிறோங்க பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம். சரிங்களா? இப்படிதான் ஒரு முறை கோவில்ல ஒரு மோதிரத்தை வச்சுட்டு மறந்தபடி என்ன பண்ணாங்க, தூக்கிட்டு இல்லாம ஒரே இடத்துல கொண்டு வந்து வைப்பாங்க இல்லையா, பிள்ளையார் கடல்ல கிராங்கி போய் வச்சிருந்தாங்க. அஞ்சு நாள் கழிச்சு வந்து பாக்குறாங்க, அந்த பிள்ளையாரே இல்லை. அதுபோல நம்ம வந்து இந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி, நம்ம ரெடி பண்ணிட்டோம். மாலை சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு மறைஞ்சிரும் இல்லையா, அதன் பிறகு ஆறு மணி கரெக்டா ஆயிடுச்சு அப்படின்னா சூரியன் அஸ்தமன காலம். அந்த நேரத்துல விளக்கு கொளுத்தி வச்சு ஒரு ரெண்டு வாழை இலையை முன்னாடி விரிச்சு வச்சிருங்க. இந்த பொருள்னா நான் நான் சொல்லக்கூடிய அஞ்சு பொருள் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். வெள்ளருக்கம் பூவால் செய்யப்பட்ட மாலை ஒண்ணு. ரெண்டாவது அருகம்புல்லால் செய்யப்பட்ட வரிசையா நம்ம வந்து தோரணம் மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க, அருகம்புல் மாலை ரெண்டு. அவருக்கு அந்த இலையில பொறி கடலை அவல் நாட்டு சர்க்கரை சேர்ந்த மாதிரி மொத்தம் அது ஒன்னே தான் வரும், கலவையா வரும். அதனால அது ஒன்னா சேரப்படும் மூன்று பொருளாச்சு. கரும்பு துண்டு கண்டிப்பாக ஒரு துண்டு கரும்பு துண்டை ரெண்டா கட் பண்ணி ரெண்டு பக்கமும் வைக்கணும். நாலு பொருளாச்சா. பருப்பு பாயாசங்க, பருப்பால் செய்யப்பட்ட பாயாசம். இந்த அஞ்சு பொருள் கண்டிப்பாக விநாயகர் முன்னாக இருக்க வேணும். அவருக்கு வந்து நம்ம சாத்துறது என்ன, வெள்ளருக்கையால் அந்த பூவால் செய்யப்பட்ட மாலையும் அருகம்புல் மாலையும் சாத்துறோம். பொறி கடலை அவல் நாட்டு சர்க்கரை சேர்த்தது போல அவருக்கு இலையில படையல் வைக்கிறோம். அதன் பிறகு கரும்பு வாங்கி ஒரு பீஸ் துண்டு வாங்கி அதை ரெண்டா கட் பண்ணி ரெண்டு பக்கத்துலையும் வைக்கிறோம். பருப்பால் செய்யப்பட்ட பாயாசமும் வைக்கிறோம். இதன் பிறகு மோதகம், கொழுக்கட்டை, அதிரசம், முறுக்கு என்ன வேண்டுமானாலும் விநாயகர் பெருமானுக்கு நீங்க படைக்கலாம். ஆனா இந்த அஞ்சு பொருள் இருக்கிறது. அப்ப விநாயகர் பெருமானுக்கு அந்த ஸ்துதிகள் மந்திரங்கள் எத்தனையோ இருக்கு, எவ்வளவோ பாடல்கள் இருக்கு. நீங்க பாடி காயத்ரி மந்திரங்கள் விநாயகர் நாமங்கள்லாம் சொல்லி தீபதூப ஆராதனைகள் காட்டி நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. எங்க கஷ்டங்கள் தீர வேண்டும், எங்கள் பிரச்சனைகள் நீங்க வேண்டும், இனிமேல் இந்த மாதிரி துன்பங்கள் கஷ்டங்கள் கஷ்டங்கள்லாம் வரக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அன்னைக்கு கோவில்ல போய் வழிபாடு செய்ய வேண்டும். கோவில்ல இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு நீங்க முடிஞ்சா மோதகம், பாயாசம், சுண்டல் ரொம்ப விசேஷமானது. வீட்லயும் நம்ம சுண்டல் படைப்பாங்க. சுண்டலும் கொண்டு போய் நம்ம விநாயகர் பெருமானுக்கு நிவேதானம் செய்து தேங்காய் பழம் வாங்கி அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு விநாயகர் பெருமானை பதினோரு முறை அல்ல இருபத்தி ஏழு முறை வலம் வந்து விநாயகர் பெருமான் நல்லா தோப்புக்கரணம் போட்டு எந்த அளவுக்கு பிரார்த்தனை செய்ய முடியுமோ செய்யும்.
கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அப்ப நம்ம வீட்டுல வச்சிருக்கோம் இல்லையா மண் பிள்ளையார், என்ன செய்யலாம்? அன்னைக்கே முடிஞ்சு நீங்க வீட்டுல தீபாரணை காட்டிட்டு கோவிலுக்கு வரும்போது சில கோவில்கள்ல ஒரே இடத்துல வச்சு கடற்கரைக்கு கொண்டு போற வழக்கம் இருக்கும். இல்ல ஏதேனும் ஒரு இடத்துல நம்ம கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா நீங்க அங்க கொண்டு வந்து சேர்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய இல்லத்திலேயே மறுநாள் இல்ல ஒரு மூன்றாவது நாள் ஒரு ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சு அந்த ஜ தண்ணிக்குள்ள பிள்ளையார் நீங்க ஊற வச்சுட்டே அப்படின்னா கரைஞ்சிடுவார். அதுக்கப்புறம் ஒரு செடியிலேயே நீங்க ஊத்தணும், கால் மிதிபடாத இடமா பாத்துக்கணும். இப்படியும் நம்ம செய்யலாங்க. இப்படி விநாயகர் பெருமானை வழிபடுவதால் சகல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். மாலை நேரத்துல நீங்க வீட்டுல வழிபாட முடிச்ச பிறகு கோயிலுக்கு போவீங்க இல்லையா, அப்போ ஒரு ரெண்டு இல்லது அஞ்சு தேங்காய் வாங்கி சூர தேங்காய் பிள்ளையாருக்கு உடைங்க, ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இதை செஞ்சால் மட்டுமே போதும், விநாயகர் பெருமானுடைய பரிபூரண அருள் எல்லோருக்கும் கிடைக்கும். இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி, மறவாதீர்கள். சரி, நம்ம வீடியோ இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏற்கனவே சொன்னது போல ரொம்ப பேர் நம்ம வீடியோ பாக்குறாங்க, ஆனா சப்ஸ்கிரைபர் பண்ணாம தான் பாக்குறாங்க. அன்பு உறவுகளே, சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பாருங்க. நல்ல நல்ல தகவல் வீடியோ தினமும் நம்ம கொடுக்குறவங்க ஷார்ட் வீடியோ, இந்த நாள் என்ன நட்சத்திரம், என்ன விசேஷங்கள், என்ன செய்யணும், இதெல்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பா சேரும். நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறீங்க. அடுத்த வீடியோ நான் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.